தனியார் பள்ளி வாகனங்களில் முதலுதவி பெட்டி கட்டாயம் வைக்க வேண்டும் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. குறிப்பிட்ட நேரத்தில் அதிவேகமாக செல்லும் பேருந்துகளின் உரிமம் ரத்து செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. கோடை விடுமுறை முடிந்து வரும் ஜூன் மாதம் அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் நிலையில் இன்று திருவண்ணாமலை வட்டார போக்குவரத்து எல்லைக்குட்பட்ட 6 தாலுகாக்களில் செயல்படும் தனியார் பள்ளிகளின் பேருந்துகள் மற்றும் வேன்கள் திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் சோதனை செய்யப்பட்டது. முதற்கட்டமாக நடைபெற்ற இந்த சோதனையில் திருவண்ணாமலை, கீழப்பெண்ணாத்தூர், செங்கம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் 340 தனியார் பள்ளி வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு முதல் உதவி பெட்டி, சிசிடிவி கேமரா, வேக கட்டுப்பாட்டு கருவி, அவசர கால வெளியேறும் வழி, பிரேக் உள்ளிட்ட அனைத்தையும் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 129 தனியார் பள்ளிகளில் 736 பேருந்துகள் உள்ள நிலையில் முதற்கட்டமாக இன்று 340 தனியார் பள்ளி வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டது. குறிப்பாக பல்வேறு பேருந்துகளில் முதலுதவி பெட்டி இல்லாமல் இருந்த நிலையில் அனைத்து பேருந்துகளிலும் கட்டாயம் முதல் உதவி பெட்டி வைக்க வேண்டும் எனவும், இதேபோன்று குறிப்பிட்ட நேரங்களில் அதிவேகமாக செல்லும் வாகனங்களின் உரிமம் ரத்து செய்யப்படும் என திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆய்வின் போது வட்டார போக்குவரத்து அலுவலர் சிவகுமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலக ஊழியர்கள், தனியார் பள்ளி ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர்.
அப்படியே கேமரா முன்ன போறேன்.
ரொம்ப ஒய்டா இருக்கு.
இப்பதான் இந்த பக்கம் வந்து நின்னுக்கிறான்.
அந்த அண்ணன் மூவ் பண்ண, லைட்டாக மூவ் பண்ணு. அந்த மூவ் பண்ணு, மூவ் பண்ணு.
மூவ் பண்ணு, மூவ் பண்ணு, மூவ் பண்ணு.